வாகனமோதக அஸ்திர சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் கன்னிமூல கணபதி பகவானி சரணம் ஐயப்பா.
मोघवीरं महापूज्यं सर्वरक्षोहरं विभुं पार्वतीहृदयानन्दं शास्तारं प्रणमाम्यहं स्वाम्य शरणं अय्यप्पा. विप्रपूज्यं विश्ववन्द्यं विष्णुसम्पुप्रियं सुदं क्षिप्रप्रसादनिरादं शास्तारं प्रणमाम्यहं स्वाम्य शरणं अय्यप्पा. मत्तमातङ्गगमनं कारुण्यामृतपूरितं सर्वविघ्नहरं देवं शास्तारं प्रणमाम्यहं स्वाम्य शरणं अय्यप्पा. अस्मत्क्लेश्वरं देवम् अस्मदत्र विनाशनम् अस्मदिष्टप्रदातारं शास्तारं प्रणमाम्यहं स्वाम्य शरणं अय्यप्पा. पाण्डिये सवंसतिलकं केरळकेळि विग्रहं आर्तत्राणपरं देवं शास्तारं प्रणमाम्यहं स्वाम्य शरणं अय्यप्पा. त्र्यम्बकपुराधीशं गणधिपसमन्वितं गजाणुमहं वन्दे शास्तारं प्रणमाम्यहं.
எல்லாம் வல்ல அம்பாள் அனுகிரகத்தில் ஐயப்பன் திருவடிக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் நாளை காலைல நடக்க போகிறது. கும்பாபிஷேகத்தை தாமோதரன் சார் ரிஸ்க் எடுத்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை பண்ணிட்டு இருக்கார். அவர் இந்த ஏரியாக்கார எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறா. ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுனால என்ன லாபம்னா, அவள் அப்பா அம்மாவுக்கு ஆயுசு விருத்தி வரும். ஐயப்பன் வந்து அவள் அம்மாவுக்காக தான் மலைக்கே போனார் அவர், புலிப்பால் எடுத்து வரத்துக்கு. அதனால இங்க உள்ளவா எல்லாருமே இப்ப யாரெல்லாம் பார்க்கறாளோ அவளுக்கெல்லாமே ஐயப்பனுடைய அவ தாய் தந்தைக்கு அனுகிரகம் கிடைக்கும். அடுத்தது அவனுக்கு வீரம், தைரியம், தனிச்சு போகக்கூடிய திறமை எல்லாமே அனுகிரகம் கிடைக்கும். இதனால ஐயப்பனை விரதம் இருந்து இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து தொடர்ந்து விரதம் வந்தால் உடல் உடலுக்கு யோகா, அது அந்த காலத்திலே பண்ணியிருக்காவா. அதனால இந்த ஐயப்பனுடைய கு- கும்பாபிஷேகத்தை சீரு சிறப்புமா நடத்தி வைக்கிற எல்லாருக்கும் எல்லாம் வல்ல ஐயன் அனுகிரகம் பெறுமாறும், இப்போ இந்த நட இந்த ரெண்டும் அவ மேலே மேலே வளருவதற்கும், வேலூர்ல மேலே மேலே வருவதற்கும், உலகம் ஃபுல்லாக போவதற்கும் எல்லாம் வல்ல ஐயனையும் என் தாய் அம்பாளையும் உப- பிரார்த்திக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி எல்லாம் வல்ல இறைவன் குழந்தை பாலன சுவாமி ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம் முதல் தேதியில் மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பெற்றவர்களை வணங்கி அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் முடிந்து இருமுடியை தலையில் சுமந்து நெய் நெய் தாங்காய் இருமுடி த தலையை சுமந்து எல்லாம் வல்ல இறைவன் சபரிமலை யாத்திரைக்கு அந்த நாற்பத்தெட்டு மைல் நடந்து பெரியபாதை நடந்து சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லி ஐயோ அப்பான்னு சொல்லு சுவாமியே சரணமையப்பான்னு சொன்னால் அந்த உடைய இது நம்மளுக்கு அந்த நடைப்பயணமே என்னன்னு நம்மளுக்கு அந்த ஐயப்பனுடைய கோசமாக தான் தெரியுமே தவிர மிச்ச எண்ணங்கள் எந்த எந்த எண்ணங்களும் நம்ம மனதில் இருக்காது. எல்லா எண்ணமே இந்த சுவாமியே சரணமையப்பா, எங்கு பாதம் உன்னை பார்க்க வேண்டும், உன்னை உன் தரிசனம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் ஐயப்பா, அந்த பதினெட்டு படியும் தட்டு எங்களுக்கு அந்த பதினெட்டு பாகத்தையும் கொடுக்கணும் பகவானே என்று சாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லி இந்த ப பகவானை பிரார்த்திக்கின்னு சபரிமலை யாத்திரை பயனை கொண்டு நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை முடித்துக்கொண்டு எங்கு எல்லாவும் உலக நன்மைக்கும் உலக எல்லாம் நல்லா இருக்கணும் என்று பிரார்த்திக்கிறோம். சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.